முத்துலட்சுமி அவர்களுடையதிலும் வீடணனையும் திரிசடையையும் குறிப்பிட்டது என்பதெல்லாம் மிக அற்புதமான வாதங்களோடு அவர்கள் பேசியிருக்கிறார்கள். எதிரணியை வெட்டி பேசுறது, கொஞ்சம் கேலியா பேசுறது, இது இதெல்லாம் வேணும். இந்த இந்த நிகழ்வை வாழ்த்திய பெருமகனார் அவ்வளவு அழகா பேசினாங்க. அவங்களும் உட்கார்ந்து இவங்க வாதம் பண்ற போது அவருக்கும் அப்படியே மனசுக்குள்ள துடிக்கிறது. இந்த ரொம்ப படிச்ச வாத்தியாருக்கு அது ஒரு பிரச்சனை. இந்த சின்ன குழந்தைங்களெல்லாம் பேச விடுற போது ஐயோ இதை சொல்லாம விட்டுருவாங்களோ அப்படிங்கிற அந்த ஒரு தவிர்ப்பு தவிப்பு வரும் பாருங்க, அது போல இருந்தது. ஆனா புன்முறுவலோடு அவர் ஆசையாக கேட்டுக்கொண்டிருந்தார். அதையும் நான் பார்க்கிற போது எனக்கு ரொம்ப நிகழ் நிகழ்வாக மகன மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஐயா அரங்கராஜன் அவர்களுக்கும் அருமையா இந்த விழாவை மிக ஆத்மார்த்தமாக இந்த மண்ணுல கம்பன் பாடப்பட வேண்டும், பேசப்பட வேண்டும், ராமநாமம் ஜபிக்கப்பட வேண்டும், ஒலிக்கப்பட வேண்டும் என்பதை மிக கண்ணும் கருத்துமாக எடுத்து நடத்தி கொண்டு மூதாதையர்களுடைய அந்த அறப்பணியை வழுவாமல் தொடர்ந்து நடத்துவதற்கு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் ஆமருவி அவர்களுக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கம். பெருமக்களே, தலைவணங்கி சொல்லுகிறேன், இன்னும் ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கம்பனுடைய புகழும் இந்த தேசத்திலே ராமனுடைய பெருமையும் பேசப்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு தேரெழுந்தூர் ஒரு முக்கிய சாட்சியாக விளங்கும். அதற்கு நீங்கள் எல்லோருமே காரணம் என்று சொல்லி உங்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்லுகின்றேன். பரதனுக்கு ஆட்சியை கொடுக்கணுமா கொடுத்துக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த இன்னொன்னு கேட்ட பத்தியா அப்படின்னா அந்த சொல்லை சொல்லுவதற்கான தைரியம் கூட பத்து திசையையும் வென்ற சக்கரவர்த்தி தசரதனுக்கு இல்லைங்க. தந்தையினுடைய நேசம் எப்படி பாருங்க. அங்கே அந்த தாய்க்கு அண்ணா சொல்றாரு இல்லையா, கைகேயை எடுத்து வச்சு ஜஸ்டிஃபை பண்ண, இங்கேயும் இதே நியாயத்தை நான் சொல்லுகின்றேன். கைகேயினுடைய நோக்கம் என்பதை விட கைகேயி அந்த இடத்திலே மந்தரையினால் தூய சிந்தை திரிந்தது தானே, அந்த இடத்திலும் நான் அதை பார்ப்பது பரதன் மேலும் அவளுடைய தந்தை மேலும் அவள் கொண்ட பாசமாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். ஒரு பக்கம் தாயினுடைய பாசம், ஒரு பக்கம் தந்தையினுடைய நேசம். பெருமக்களே, இது இரண்டில் எது நம் நெஞ்சம் கவர்ந்தது என்று சொன்னால் சரிசமமாக இருக்கிற இந்த இரண்டு சரியான கருத்துக்களில் ஒரு சதவீதம் கூடுதல் எது என்று பார்த்தோமேயானால், இந்த பக்கம் நாம் பார்க்கக்கூடிய தாய்மார்கள், தாய்மார்களிலே முதலிலே கோசலை, கைகேயி, சுமித்திரை, அதன் பிறகு தாரை, மண்டோதரி, ஐந்து தாய்மார்கள் முக்கிய கதாபாத்திரங்களாக சொல்லுகிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்க தசரதன்ல இருந்து வாலி, ராவணன், இடையிலே வீடணனையும் சேர்த்து கொள்ளலாம். அதே போல வீடணனை தாண்டி ராமபிரான் பெறாத ராமபிரானை பெறாத ஒரு தாய தந்தையாக வாழ்ந்த ஜடாயுவையும் நாம் கணக்கிலே எடுத்துக்கொள்ளலாம்.
ஜடாயு அறிவுரை கூறியதனால் அந்த நொடியில் ஜடாயு ராமனுக்கு தந்தையாக மாறிவிடுகிறான் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.